மல்லாண்ட தென்தோள் மணிவண்ணாவும் செவ்வடி செவ்வி திருக்காப்பு.
அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச்செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏகழ்வாறு முய்ய அவர்களுரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. யசோதா பாவனையிலே கண்ணபிரானை அனுபவிக்கின்ற பெரியாழ்வார் கண்ணபிரானை மாடுகளையும் கன்றுகளையும் மேய்ப்பதற்காக கானகத்திற்கு அனுப்பி வைத்த யசோதை, ஐயோ கானகத்திலே நீ என்ன கஷ்டப்படுகிறாயோ, உன்னை போய் நான் காட்டிற்கு அனுப்பி வைத்து விட்டேனே, நீ இங்கே ஆய்ப்பாடியிலே இருந்து தீம்புகளெல்லாம் செய்து கொண்டிருப்பாயே, அப்படி உன்னை செய்யப்பட்டாமல் தடுத்து விட்டேனே என்று தன்னைத்தானே நொந்து கொள்ளுவதாக ஒரு பதிகம் அருளிச் செய்கிறார். அது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்திலே இரண்டாம் திருமொழி. அத்திருமொழியிலே மூன்றாவது பாசுரம் இப்பொழுது நாம் அனுபவிக்கிறோம். இந்த பாசுரத்திலே என்ன தெரிவிக்கிறார் என்னால், கண்ணபிரான் திருவாய்ப்பாடியிலே அந்த ஆயர் பெண்டிர்களோடு சேர்ந்து அவன் விளையாடுகிறான், சில தீம்புகளை எல்லாம் செய்கிறான். அப்படி அவனை செய்ய ஒட்டாமல் நான் அனுப்பி வைத்து விட்டேனே என்பதாக யசோதை சொல்லுவதாக இந்த மூன்றாவது பாசுரம் அமைந்திருக்கிறது. மணிமேகலை நங்கை மாறொடு நாடொரும் பொன்மணிமேனி புழுதியாடி திரியாமே.
கண்மணி நின்னதிர் காணலரிடை கண்ணின் பெண் என் மணி வண்ணனைப் போக்கினேன் எல்லே பாவமே.
நன்மணி மேகலை நங்கைமார் என்ன திருவாய்ப்பாடியிலே இருக்கக்கூடிய கோபிகைகள் அவளெல்லாம் எப்படி இருக்கிறார்கள் என்னால், நல்ல மணிகளாலே இழைக்கப்பட்ட மேகலை. இந்த மேகலா என்னால் இடையிலே அணியக்கூடிய ஒரு ஆபரணத்திற்கு பெயர் அது. அதற்கு மணிமேகலை என்றே பெயரும் உண்டு. என்ன காரணம்? மணிம மணிகளாலே இழைக்கப்பட்ட மேகலை. அதைத்தான் இங்கே ஆழ்வாருடைய பாசுரத்திலேயும் நன்மணிமேகலை என்றே தெரிவிக்கிறார். அப்படிப்பட்ட நன்மணி மேகலை நங்கைமார் என்று அழகான ஆபரணங்களை எல்லாம் அணிந்து கொண்டிருக்கிறார்கள் திருவாய்ப்பாடியிலே இருக்கக்கூடிய பெண்கள். அப்படிப்பட்ட நங்கைமாரோடு நாடோறும் ஒவ்வொரு நாளும் கண்ணபிரான் என்ன செய்கிறான் என்னால், பொன்மணி மேனி புழுதியாடி, தன்னுடைய பொன் போன்ற மேனி, கரிய திருமேனிதானே, பொன் போல் எப்படி இருக்கும் என்றால் அந்த கண்ணபிரானுடைய திருமேனி பொன்னை போல விரும்பத்தக்கதாய் அழகாக இருக்கிறது என்கிற காரணத்தினாலே பொன்மணி மேனி என்று தெரிவித்தார் என்று கொள்ளலாம்.
அல்லது அங்கே புழுதியை அலைந்து விளையாடுகின்றபடியினாலே இந்த கரிய திருமேனியிலே புழுதிகளெல்லாம் படிந்திருக்கிறதை பார்க்கிற பொழுது அது பொன் போலே தோன்றுகிறது என்றும் கொள்ளலாம். இப்படி பொன்மணிமேனி புழுதியாடி திரியாமே, அந்த பெண்களோடு இவன் விளையாடுகிறான். அவர்கள் சிறுமணல் வீடு கட்டுகிறார்கள். அதே போல சிறு சோறு சமைத்தல் என்று மணலையே சோறு போலே வைத்துக்கொண்டு இந்த பெண்கள் விளையாடுகிற விளையாட்டுகள் சிலது உண்டு. அப்படியெல்லாம் செய்து கொண்டிருப்பார்கள். அப்பொழுது கண்ணபிரான் அங்கே வந்து அவற்றை காலாலே உதைத்து தள்ளுவான், கையாலே தள்ளி விடுவான். உடனே அவர்கள் இவனை பிடித்து இழுப்பார்கள், மணலிலே விழுவான். உடனே மணலிலே புரண்டு இவனுடைய உடம்பெல்லாம் புழுதியாக ஆகிவிடுகிறதாம். இப்படியெல்லாம் அந்த கோபிகைகளோடு லீலாரசம் அனுபவித்துக் கொண்டிருப்பான் அல்லவா திருவாய்ப்பாடியிலே. அதை இப்பொழுது நினைத்துக் கொள்ளுகிறாள் யசோதை. இப்படி அந்த நங்கைமாரோடு நாடொரும் பொன்மணி மேனி நீ இப்படி புழுதியாடி திரிவாயே, அப்படி உன்னை திரிய ஒட்டாமல் நான் கானகத்திற்கு அனுப்பி வைத்து விட்டேன். இந்த கானகம் எப்படிப்பட்டது என்னால் கண்மணி நின்னதிர் கானதரிடை கன்றின் பின், கண்மணி நின்றதிர் என்கிறார். கல் மணி, கல் என்றால் மலை, அந்த மலையிலே மணியோசை போல ஒலிகளெல்லாம் நின்று அதிரும் என்று சொன்னால் அந்த மலைகள் இருக்கிற இடத்திலே எந்த ஒலி எழுந்தாலும் அது எதிரொலியாக திரும்பி வருமா. அந்த வெட்டவெளியின் காரணமாக அது கேட்பதற்கு மிகவும் பயங்கரமாக இருக்குமாம். அதுவும் சிறு குழந்தையான கண்ணன் அப்படி காட்டிற்கு செல்லுகிற பொழுது அங்கே இந்த மலைகளினுடைய எதிர்கொலியெல்லாம் எதிரொலியெல்லாம் கேட்டால் என்ன அச்சப்படுவனோ என்று நினைத்து கண்மணி நின்றதிர் கானதரிடை கன்றின் பின், ஆஹா, எதிரொலிகள் கேட்டு பயத்தை விளைக்கக்கூடிய கானதர் என்று கானகம் அந்த காடு, அதிலே கன்றின் பின்னாலே உன்னை அனுப்பி வைத்து விட்டேனே என்று அங்கே கூட மாடு என்று சொல்லாததற்கு காரணம் என்னால் கண்ணன் மிகவும் இளைய பருவத்தினன் ஆகையினாலே, மிகவும் சிறுவன் ஆகையினாலே அவன் அங்கே மேய்க்கச் சென்றது கன்றுகளைத்தானே. ஆகையினால அதை தெரிவிக்கிறார்கள். கண்மணி நின்றதிர் கானதரிடை கண்ணின் பின் என் மணிவண்ணனை போக்கினேன். என்னுடைய மணிவண்ணன், மணிவண்ணன் என்னால் இந்த நீலமணி அது எவ்வளவு எளிமையானது தெரியுமோ? எவ்வளவு விலை மதிப்புள்ளதாக இருந்தாலும் அதை முந்தானையிலே முடிந்து ஆளலாம். நம்முடைய ஒரு துணியினுடைய ஒரு ஓரத்திலே அதை முடிச்சு போட்டு வைத்துக் கொண்டு விடலாம். அவ்வளவு எளிமையானது. அதுபோல இந்த கண்ணனும் கூட மிக மிக எளிய எளிமையானவன். அப்படிப்பட்ட எளிமையான உன்னை போய் நான் மாடு மேய்க்க கன்று மேய்க்க அனுப்பி வைத்து விட்டேனே என்று யசோதை எல்லே பாவமே என்று தன்னை நொந்து கொள்ளுகிறாள்.
அது மட்டுமா, மேலே போய் அவன் என்னென்ன செய்கிறான் என்று பார்க்க வேண்டும். அங்கே அந்த வண்ணக் கருங்குழல் இவெல்லாம் போய் அந்த திருவாய்ப்பாடியிலே இருக்கக்கூடிய அந்த பெண்களிடத்திலே தீம்புகள் செய்தால் அவர்கள் வெறுமனே இருப்பார்களோ? உடனே யசோதனிடத்திலே வந்து கண்ணன் இப்படி செய்தான் அப்படி செய்தான் என்று முறைப்படுகிறார்களாம். அது ஏற்கனவே நாம் பார்த்தோம். கீழே இரண்டாம் பத்திலே ஒன்பதாம் திருமொழியிலேயே வெண்ணெய் விழுங்கி வருங்கலத்தை வெற்படையிட்டு என்று இப்படியெல்லாம் கண்ணன் செய்கிறான் என்று அவர்கள் முறைப்பட்டார்கள். அதை மறுபடியும் நினைத்துக் கொள்ளுகிற யசோதை, அப்படியெல்லாம் திருவாய்ப்பாடியிலே இருக்கக்கூடிய அவர்கள் வந்து முறைப்படும்படியாக நீ தீம்புகள் செய்வாயே, அதை செய்ய ஒட்டாமல் உன்னை நான் காட்டிற்கு அனுப்பி வைத்து விட்டேனே. இந்த காலத்திலே கூட சில தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பி வைத்துவிட்டு, ஐயோ அது பாட்டுக்கு வீட்டில் விளையாடி கொண்டிருக்குமே, நான் அதை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பி வைத்து விட்டேனே என்று அந்த குழந்தையினிடத்திலே ரொம்ப அன்புள்ள ஒரு தாயார் தன்னுடைய இல்லத்திலே உட்கார்ந்து கொண்டு தன்னை தானே நொந்து கொள்வாளாம். அதுபோல இங்கே யசோதை அந்த கன்றின் பின் போன கண்ணனை நினைத்து தன்னை நொந்து கொள்ளுகிறாள்.
வண்ணக்கருங்குழல் மாதர் வந்தலறு தோத்திடா பண்ணி பல செய்து இப்பாடி எங்கும் திரியாமே.
கண்ணுக்கினியானை காணல் அருளை கண்ணின் பெண் என்னற்கரியானை போக்கினேன் எல்லே பாவமே.
வண்ணக்கருங்குழல் மாதர் என்று அந்த பெண்களை வர்ணிக்கிறார். கீழே நன்மணி மேகலை மாதர் எது சொன்னதெல்லாம் ஆயர் சிறுமியர்கள் என்று கொள்ளலாம். இந்த பாசுரத்திலே வண்ண கருங்குழல் என்றால் நன்றாக கரிய குழலை கூந்தலை உடையவர்களான மாதர்கள் அவர்களெல்லாம் வந்து என்ன செய்கிறார்களாம், இவர்களிடத்திலே வந்து புகார் செய்கிறார்கள். வந்து அலர் தூத்திட பண்ணி, அலர் தூத்திட, அலர் என்னால் அவர்களெல்லாம் கண்ணனை தூற்றுகின்றார்கள், அவனை கடுமையான வார்த்தைகளாலே வைகின்றார்கள். எங்களுடைய இல்லத்திற்கு கண்ணன் வந்தான், வெண்ணையை திருடினான், அது இருக்கிற பானையை போட்டு உடைத்தான், என்னுடைய மகளை கூவிக்கொண்டு அவள் கையிலே இருக்கிற வளையை கழற்றி கொண்டு நாவல் பழம் தின்றான் என்று இப்படியெல்லாம் அவனை பற்றி புகார் சொல்லுகிறார்கள் அல்லவா? அதை சொல்லுகிறார். வண்ணக்கருங்குழல் மாதர் வந்து அலர் தூத்திட பண்ணி, அலர் என்னால் அவனை வைகின்ற வசவுகள் அது தூத்தும்படியாக பண்ணி இப்படி பல செய்து என்ன, பல என்னால் பல பல தீமைகள் திருவாய்ப்பாடியிலே குறும்புகள் கண்ணன் செய்து கொண்டிருப்பான். ஐயோ இப்படியெல்லாம் உன்னை செய்ய ஒட்டாமல் நான் தடுத்து விட்டேனே யசோதை சொல்லுகிறாளாம். இப்படி பல செய்து பாடி எங்கும் திரியாமே.
கண்ணுக்கினியானை, கண்ணுக்கு எவ்வளவு இனியவன், அவனை இன்றைக்கெல்லாம் பார்த்து கொண்டே இருக்கலாம் போல இருக்குமே, அவனை நான் என்ன செய்தேன்? கானதரிடை கன்றின் பின், ஆக கன்றின் பின்னாலே அந்த காட்டு வழியிலே போய் அவனை அனுப்பி வைத்து விட்டேன். எண்ணற்கரியானை, நெஞ்சாலே எண்ணுவதற்கும் அரியவன், ஆனால் அவனை போய் நான் கன்றுகள் மேய்க்க அனுப்பி வைத்தேனே. எவ்வளவு மேன்மை உடையவன், எவ்வளவு எளிமையாக இருக்கிறான். ஆனால் அவனுடைய மேன்மையை பார்க்காமல் எளிமையை மட்டும் பார்த்து அவனை கொண்டு போய் நான் காட்டிற்கு அனுப்பி வைத்து விட்டேனே என்று இந்த பாசுரத்திலே நொந்து கொள்ளுகிறாள் யசோதை. இது எல்லே பாவமே என்று சொன்னாளாம். அவன் திருவாய்ப்பாடியிலே இருக்கிற ஒவ்வொரு இல்லங்களுக்கும் சென்று சிறுமியர்களுடைய அந்த சிறுவீடுகள் அவற்றை சிதைத்தான். அவர்கள் பெரியவர்களெல்லாம் கோபித்துக் கொள்ளும்படியாக வெண்ணெய் திருடினான், தாழியை உடைத்தான் என்றெல்லாம் பார்க்கிறோம். ஆனால் அங்கே இருக்கிற இளம் பெண்களோடு கண்ணபிரான் எப்படி கூடி குலாவி அவன் லீலாரசம் அனுபவிக்கிறான் என்கிறதை இந்த அடுத்த பாசுரத்திலே, அதாவது ஐந்தாவது பாசுரத்திலே தெரிவிக்கிறார்.
விடம்புக்கு அவ்வாயர் பெண்டிற்கணக்கனாய் கொவ்வை கனிவாய் கொடுத்து கூழமை செய்யாமே.
எவ்வம் நிலையுடை வேடர்காரிடை கண்ணின் பெண் தெய்வத் தலைவனைப் போக்கினேன் எல்லே பாவமே.
கண்ணபிரான் என்ன செய்கிறான்? அவ்வவ்விளம்புக்கு அந்தந்த இடங்கள் தோறும் அவன் செல்லுகிறான். ஒவ்வொரு இல்லத்திற்கும் எந்த இல்லத்திலே அந்த இளம்பெண்கள் இருப்பார்களோ அங்கெல்லாம் செல்லுகிறான். அங்கே சென்று என்ன செய்கிறான் என்றால், கொவ்வை கனிவாய் கொடுத்து தன்னுடைய இனிமையான அதரபானத்தை அவர்களுக்கு கொடுக்கிறானாம். அப்படி கொடுத்து கூழமை செய்யாமே, கூழமை என்னால் அவர்களிடத்திலே கூழைத்தனம், கூழைத்தனம் என்னால் நாம் கூட சொல்லுகிறோமே, குழைந்து குழைந்து பேசுதல். அதாவது என்ன சொல்லுவான், அம்மா உன்னை விட்டு பிரிந்தால் ஒரு கணம் கூட என்னாலே தரித்திருக்க முடியாது, உன்னை விட்டு பிரியேன் பிரியல் தரியேன், உன்னை தவிர எனக்கு வேறு ஒருத்தியேன் தெரியாது என்று ஒவ்வொருத்தியினிடத்திலேயும் கண்ணன் இப்படி சொல்லுவானாம். ஆஹா, இப்படி தன்னுடைய கொவ்வை கனிவாய் கொடுத்து அவர்களிடத்திலே கூழைமை என்றால் குழைந்து குழைந்து அவர்களுக்கு தன்னை அப்படி கீழ்ப்பட்டவனாக ஆக்கி கொண்டு இருக்கிற அந்த தன்மை, அதுதான் கீழே கூட அவனை பற்றி குழகன் என்று சொன்னாரே. ஆஹா, இப்படி கூழமை செய்பவன் எவனோ அவன்தானே குழகன். அப்படி கூழமை செய்யாமே, அப்படியெல்லாம் அவனை செய்ய ஒட்டாமல் நான் எங்கே அனுப்பி வைத்தேன்? எவ்வும் சிலையுடை வேடர் கானிடை, எவ்வம் சிலை என்னால் மிகவும் பயங்கரமானா என்று வில் கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறார்களாம் வேடர்கள். அவர்கள் என்ன செய்வார்களோ தெரியாது. அப்படிப்பட்ட பயங்கரமான சிலை என்றால் வில். அந்த எவ்வம் சிலையுடை வேடர், அந்த வேடர் கானிடை கண்ணின் பின் தெய்வத் தலைவனை போக்கினேன். தெய்வங்களுக்கெல்லாம் தலைவனாயிருக்கிறவன் என்னால் மேன்மையினுடைய எல்லை, அவனை போய் காட்டு வழியிலே அங்கே கன்றுகளை மேய்த்து அனுப்பி வைத்தேனே, இது எல்லே பாவம், இது என்ன கஷ்டம், இது என்ன கஷ்டம் என்று தன்னை தானே நொந்து கொள்ளுகிறாள் யசோதை. இன்னும் அவளுடைய அனுபவம் இதேபோல் தொடர்கிறது. தொடர்ந்து அடுத்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம்.
நாடு நகரமும் நன்கரிய நமோ நாராயணாய என்று பாடு மனமுடை பத்தருள் நீர் வந்து பல்லாண்டு.